எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா aanmeega YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இது வரைக்கும் நல்ல ஒரு வரவேற்பை எனக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. என்னுடைய நான் சொல்கிறதையும் நீங்கள் கேட்டு ஒரு சில விஷயங்களை செய்கிறீங்க. அதுபடியும் நடக்கிறம்மா, நல்லா இருக்குதுமா அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது கமெண்ட்ஸில் எனக்கு உண்மையாலுமே சந்தோஷமாக இருக்கும். மிக மிக சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி தெய்வத்துக்கிட்ட வேண்டும் பொழுது, வீட்டில் சாமி கும்பிடும் பொழுதும் சரிதான், கோவிலுக்கு போகும்பொழுதும் சரிதான், என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களும் சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே நல்லா அவங்க வேண்டுறது நடக்கணும், அவங்க நினைக்கிறது நடக்கணும் நான் வேண்டிப்பேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தரித்திரம், வறுமை, கடன் வர இதுதான் காரணம். சமையலறையில் ஒரு பொழுதும் இது மாதிரி மறந்தும் கூட செய்யாதீர்கள், மிக மிக கவனம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தெரியாமல் செய்கிற விஷயந்தான் இது, வேணும்னு செய்யறது இல்லை யாரும். நம்ம அடுப்பங்கரையில் எப்பவுமே சமையலறை அடுப்பங்கரைன்னு சொல்லுவோம், சமையலறைன்னு சொல்கிறோம், கிச்சன்னு சொல்கிறோம், எல்லாமே நம்மளுடைய இதுதான். அந்த மாதிரி சமையலறையில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். என்னென்னா, அன்னபூர்ணி சிலை இருக்குல்லங்களா, அந்த அன்னபூர்ணி சிலையை அரிசிக்குள்ளே போட்டு வைக்கணுமா, இல்லை அந்த தட்டில் பச்சரிசி வச்சு அது மேலே, இல்லை ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி கூட வாங்கிக்கோங்க. அந்த கிண்ணத்தில் பித்தளை கிண்ணமாக இருக்கட்டும், அந்த கிண்ணத்தில் அரிசி போட்டு அது மேலே ஒரு ரூபா நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே அன்னபூர்ணி சிலையை நம்ம வைக்கிறது வழக்கம். இது நம்ம சமையலறையில் வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சமையலறையில் வைக்கலாம். அசைவம் செய்யாதவங்களாக இருந்தால் நீங்கள் சமையலறையில் வைக்கலாம். இல்லை நம்ம முட்டை செய்யணும், நான் வந்து நான்வெஜ் செய்வேன், செய்யாமல் இருக்க முடியாது அப்படின்றவங்க நீங்கள் பூஜை அறையில் வச்சு வணங்குங்க. ஏன்னா நம்ம அசைவம் சமைக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்னா பூஜை அறையை எப்பவுமே மூடி வைப்போம். அது ஒரு விஷயம். அடுத்தது சமையலறையில் இரவு நேரத்தில் இதை மறக்காமல் செய்யுங்க. என்னென்னா ஒரு லைட்டு ஒன்று எரியட்டும், அந்த இருட்டடைய விடாமல் ஒரு லைட் எரியட்டும். அதே மாதிரி ஒரு தவளை தண்ணீர், நான் வந்து என்னோடய வீடியோவில் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், குட்டி குட்டி பானை தான், குட்டி சில்வர் குடம் தான் அது. அதில் நிறைய தண்ணி பிடிச்சி வச்சுட்டு போய் தான் நான் போய் படுப்பேன். அதை ராத்திரி நேரத்தில் நிறைவாக தண்ணி இருக்கணும். அதே மாதிரி சமையல் மேடை மேலே கொஞ்சம் சாதத்தை போட்டு தண்ணி ஊற்றி வைக்கிறது, கல்லுப்பு எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் வந்து சகஜமாக நீங்களாம் தினந்தோறும் செய்யுங்கப்பா. ஐஸ்வர்யம் அப்படின்ற வார்த்தை, ஸ்ரீ அக்ஷயம் என்ற வார்த்தை, இதெல்லாம் எழுதிட்டு போய் படுக்கிறது ரொம்ப நல்லது. சரிம்மா, இது எல்லாமே நான் செய்கிறேம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரி தாம்மா நான் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான் நீங்கள் பின்பற்றுறது. இன்னொரு விஷயம் சொல்லணும், துணி துவைக்கிறது. இந்த வாஷிங் மிஷினை எப்பவுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கிச்சன்லேருந்து ஒரு யூட்டிலிட்டி ஏரியா மாதிரி இருக்கும், அந்த இடத்துல வாஷிங் மிஷினை வச்சுருப்போம். அதில் வந்து வழிய வழிய துணியை போடக்கூடாது. துணி ஒரு நாளைக்கு தினந்தோறும் ஒரு நாள் விடாமல் அழுக்கு துணி ஒரு நைட்டு தங்க விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, என்னால் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தாம்மா கழட்டுறேன், அந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்கோசரம் நான் வாஷிங் மிஷின் போட முடியாதம்மான்றவங்களுக்கு அது பரவாயில்ல. அது கூட செதற விடாமல் செஞ்சு பண்ணாமல் சேமித்து வைங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. இன்னொரு விஷயம், கிச்சனில் நம்ம இதை செய்யவே கூடாது. என்னென்னா, பெண்களுக்கு திடீர்னு, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வீட்டு குழந்தைங்களாகட்டும் யார் வேணாலும் இருக்கட்டும்பா, சளி பிடிக்கும், ஒரு இரும்பல் வரும், திடீர்னு இரும்பும் பொழுது ஒரு சளி வரும், இல்லை ஒரு ஏதோ ஒன்று எச்சில் துப்பணும்னு தோணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பாத்திரம் விளக்குறோம் இல்லைங்களா, அந்த சிங்கில் வந்து நிறைய பேர் ப்ரெஷ்ஷே பண்ணுவாங்களாம். ஏன்னா நான் இது நாங்கள் எல்லாரும் பேசும் பொழுது ஒரு சில பேர்கிட்டேருந்து எனக்கு இந்த இந்த பேச்செல்லாம் என் காதுக்கு வந்திருக்கு. அதனால தான் என் பிள்ளைங்களுக்கு இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, இந்த பல்லு விளக்குறோம் இல்லைங்களா, அந்த பல்லு விளக்குறது தயவு செய்து வீட்டு கிச்சனில் தயவு செய்து துப்பாதீங்க. அது வந்து எச்சில் வந்து எப்பவுமே ஒரு தொடைக்கும், தரித்திரத்தை உண்டு பண்ணும். அது ஏதோ ஒரு தப்பான ஒரு வேர்டு கூட கூட அதை மென்ஷன் பண்ணுவாங்க. அதனால் எச்சில் துப்புறதோ, உங்களுக்கு அவசரமாக சளி திடீர்னு வந்துருச்சு அப்படின்னா கூட அந்த சளியை நம்ம பாத்ரூம் போய் தான் அது உள்ளே இருக்கிற வாஷ் பேசினில் தான் துப்பணும். இல்லைன்னா கை கழுவுறதுக்குன்னு ஒரு வாஷ் பேசின் நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா நம்ம வீட்டில், அங்கே போய் தான் துப்பணும். அதை விட்டு கிச்சன்லேயே நம்மளுக்கு இருக்குதே, நம்ம என்ன எச்சில் தட்டுலாம் கழுவுறோம் இல்லைங்களா, அது கணக்கு இல்லைங்களான்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் எதையாவது சாப்பிடுவோம், ஏதோ ஒன்று பிச்சு சாப்பிட்றோம், வாயில் வைப்போம், வாயில் விரல் படும், அதையும் போய் எச்சில் கையை வந்து சில பேர் சாப்பிட்டுட்டு எச்சில் கையை அந்த வாஷ் பேசனில் வந்து பாத்திரம் விளக்குற இடத்துல கழுவுவாங்க. அது கணக்கு கிடையாது. ஏன்னா அது நம்ம கழுவும் போதே, பாத்திரம் விளக்கும் போதே அந்த இடத்தையும் நம்ம நல்லா கழுவிட்டு நம்ம அந்த இந்த லிக்விடு இருக்கு இல்லைங்களா, லிக்விடோ சோப்போ தொட்டு விளக்கும் போது நம்ம சிங்க்கையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிடுறோம். இதுக்குன்னு போய் அந்த பல்லை விளக்குறதோ, இதுக்குன்னு போய் எச்சில் துப்புறதோ தயவு செய்து செய்யாதீங்க. அந்த ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க, அது வந்து அந்த எச்சிலாகப்பட்டது நம்ம செய்யறது அந்த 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 தப்பான விஷயம் என்ன பண்ணுன்னா, இதே நான் நிறைய பேர் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன்ப்பா. இப்போ எவ்வளோ கொரோனா வந்து எந்த மாதிரி நம்ம லாக்டவுனில் எந்த மாதிரி கஷ்டப்பட்டோம். ஆனால் பாருங்களேன், இப்பயும் அந்த ரோட்டில் எச்சில் துப்புறாங்க ஜனங்க. பஸ்ஸில் போகும்போது தூண் துப்பிட்டு போகிறாங்க. எனக்கு அது பார்க்கும்பொழுதே மனசு ரொம்ப வேதனையாகுது. நான் ஒரு நாள் கூட அந்த மாதிரி அந்த ரோட்டில் எச்சில் துப்புறதுன்னா என்னது இது? பூமாதேவி நீங்கள் அவமதிக்கிற செயல். உங்களுக்கு எப்படி சொந்த இடம் அமையும், சொந்த வீடு வரும்? அதே மாதிரி இந்த எச்சில் துப்புறது கூட நம்ம சமையலறை என்னது, அன்னபூர்ணி வசிக்கிற இடம்.
நீங்கள் கேட்கலாம், அம்மா எச்சில் தட்டை கழுவுறோம்மா, கையை சாப்பிட்ட கையை கழுவுறோமா, அதெல்லாம் கணக்கு இல்லையா? அதெல்லாம் கணக்கு கிடையாது. சாப்பிட்ற தட்டு, அதுக்காக தான் சொல்லுவாங்க கையை உள்ளே விட்டு சப்பி சாப்பிடக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா நக்குவாங்க, விரலெல்லாம் நக்கி நக்கி சாப்பிடுவாங்க. அந்த தப்பான ஒரு செயல். அதெல்லாம் உருண்டை பிடிக்கக்கூடாதுன்னுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க தான். ஆனால் இதெல்லாம் நாங்களாம் நிஜமாக சொல்கிறோங்க. ஏன் எதுக்குலாம் நாங்கள் கேட்கவே மாட்டோம். எங்கள் வயசுக்கு நான் சொல்கிறேன், கேட்க மாட்டோம். எதுக்கு செய்யணும், ஏன் அப்படி நீங்கள் சொல்கிறீங்கலாம் கேட்க மாட்டோம், பின்பற்றுவோம் அந்த விஷயத்த. ஏன் இப்போ என்னுடைய சப்ஸ்கிரைப் ஆன பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, நீங்கள் நான் சொல்கிறத கேட்குறீங்க, நன்றிம்மான்னு சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா, நீங்கள் சொல்கிற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுமா, அந்த மாதிரிலாம் எனக்கு கேட்கும்போது மனசுக்கு உண்மையாலுமே நான் பார்த்து படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த மாதிரி விஷயத்தை. அதே மாதிரி யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக ஒரு தவறு. அதுக்கு என்ன பண்ணணும், தெரியாமல் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் ஒரு விஷயம் இருக்குது நம்மள்ட்ட. ஒரு ஏனத்தில் பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க, மஞ்சத்தூளை கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போடுங்க, கொஞ்சம் கல்லுப்பு போடுங்க, நல்லா கரைங்க, நல்லா தழும்ப அந்த இடத்த தெளித்து விடுங்க, சுத்தமாக்கிடும். அது நிஜமாக சொல்கிறேங்க, சுத்தமாக்கிடும். நீங்கள் இதை பின்பற்றி இந்த மாதிரி ஒரு எச்சில் பண்ணுறதோ, அந்த இடத்துல வந்து நாஸ்தி பண்ணுறதோ, சமைச்சோமா அசைவம் சமைச்சோமா அடுத்த நிமிஷம் அதை க்ளீன் பண்ணி அதை அசைவம் சமைச்ச வீடு மாதிரியே ஆக்கக்கூடாது. அன்றைக்கி பொழுதுக்கும் அந்த வீட்டிலேருந்து கவுச்ச ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய வீடு நான் பார்த்துருக்கேன், உள்ளே போன உடனே அந்த அந்த அசைவம் சமைக்கிற ஸ்மெல்லு வேறு, அதிலே ஒரு கெட்ட ஸ்மெல்லு மாதிரி அவங்க வீட்டிலேருந்து வரும். அது ஏன்னா அந்த முள், அந்த போட்டது வேணா போனது எல்லாத்தையும் அப்படி அப்படியே ஸ்டோர் பண்ணியே வைக்கிறது டஸ்ட்பினில். அதை உடனே எடுத்துகிட்டு போய் எங்கே போடணுமோ நம்ம போடுற இடத்துல கரெக்டாக போட்டுடணும், தூக்கி போடணும். இன்னொரு விஷயம், அதுக்காக நான் முள் இதெல்லாம் வந்து காக்கைக்கு வைக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் காக்கைக்கு மட்டும் எக்காரணம் கொண்டு உங்கள் கையால் கொண்டு போய் அசைவம் வைக்காதீங்க. நீங்கள் போடுறத, நீங்கள் நாய்க்குன்னு போடுறத கூட காக்கா சாப்பிட்டு போகுது, அது கணக்கு இல்லை. நம்ம நாய்களுக்குன்னு சாப்பாடு வைப்போம் இல்லைங்களா, அதில் வைக்கலாம் முள் எலும்பு எல்லாத்தையும் சேர்த்து அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். இதை மாதிரி நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நான் சொல்லணும் கண்டிப்பாக நினச்சேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.